செக் பண்ணி நீங்களே செக் பண்ணுங்க.
Praise the Lord. வருவோம் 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 வருவோம்.
வருவோம் வருவோம் ஆலயம், வணங்கியே ஆண்டவர் சந்நிதி. பலியினில் கலந்து பகிர்தலில் வளர்ந்து பலனாய் பெறுவோம் நிம்மதி.
வருவோம் வருவோம் ஆலயம், வணங்கியே ஆண்டவர் சந்நிதி. பலியினில் கலந்து பகிர்தலில் வளர்ந்து பலனாய் பெறுவோம் நிம்மதி.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
குருவும் பீடமும் செம்மறியார் கிறிஸ்து இயேசுவே திகழ்கின்றார்.
குருவும் பீடமும் செம்மறியாய் கிறிஸ்து இயேசுவே திகழ்கின்றார்.
இது என் உடலும் இரத்தமும் என்று இன்றே விருந்தினை அளிக்கின்றார்.
இது என் உடலும் இரத்தமும் என்று இன்றே விருந்தினை அளிக்கின்றார்.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
வருவோம் ஆலயம், வணங்கியே ஆண்டவர் சந்நிதி, பலியில் கலந்து பகிர்தலில் வளர்ந்து பலனாய் பெறுவோம் நிம்மதி. கிறிஸ்துவ வாழ்வின் சிகரமாய் தேவ நற்கருணையை தருகின்றார்.
கிறிஸ்துவ வாழ்வின் சிகரமாய் தேவ நற்கருணையை தருகின்றார்.
உலகினை உய்விக்கும் ஊற்றாய் நமக்கே உண்மையை உணவினை கொடுக்கின்றார்.
உலகினை உய்விக்கும் ஊற்றாய் நமக்கே உண்மை உணவினை கொடுக்கின்றார்.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நாளும் இயேசு வழி செல்ல ஒன்றிணைவோம்.
வருவோம் வருவோம் ஆலயம், வணங்கியே ஆண்டவர் சந்நிதி, பலியில் கலந்து பகிர்தலில் வளர்ந்து பலனாய் பெறுவோம் நிம்மதி.
இறையேசுவில் இனியவர்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த இனிய மாலை பொழுதின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தவக்காலத்தின் உச்சத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இயேசுனுடைய பாஸ்கா மறை நிகழ்வுகளை இந்த 3 நாட்களுமாக நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்ப்பு. எனது முப்பெரும் விழாவை இந்த முதல் நாள் நாம் இன்று ஆண்டவர் இயேசு நற்கருணை ஏற்படுத்திய இந்த நாளிலே, குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளிலே மற்றும் அன்பு கட்டளை நமக்கு கொடுத்த நாளிலே, தாழ்ச்சியோடு ஒருவர் மற்றவருக்கு பணிவிடை செய்வதற்காக அழைப்பு விடுத்த அந்த நல்ல நாளிலே வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். குறிப்பாக இன்றைய நாளிலே நமக்கு திருப்பலி தலைமையேற்று நிகழ்த்தி சிந்தனைகளை வழங்கி நம்மை ஆழமான இறை அனுபவத்தில் வழிநடத்தி நமக்காக ஜெபிக்க வந்திருக்கிற நம்முடைய பாசமிகு தந்தை ஃபாதர் தேவாஜோ தோன்றுவா இல்லத்தின் இல்ல தந்தை மற்றும் CBSE பள்ளியின் தாளாளர் அவரை நாம் நம்முடைய மத்தியிலே வரவேற்கின்றோம். அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற அருத்தந்தை மாரி அசோக் மற்றும் நம்மிடையே வந்திருக்கின்ற மற்ற அருத்தந்தையர்கள், நம்முடைய பங்கின் அருத்தந்தையர்கள் ஃபாதர் லாரன்ஸ், ஃபாதர் டேனியல் அம்ப்ரோஸ் அவர்களையும் நாம் வரவேற்கின்றோம். இறைவன் சிறப்பான விதத்திலே அனைத்து குருக்களையும் திருத்தந்தை, கர்தினால்கள்.